Thaiveedu 2022 December. யாழ்ப்பாணச் சமூகமும் கருத்துநிலையும்: கார்த்திகேசு சிவத்தம்பியை முன்வைத்து ஒரு வாசிப்பு. எழுதி வாசிப்பவர் ஜிஃப்ரி ஹாசன். சிவத்தம்பியும் யாழ்ப்பாணச் சமூகமும். தான் வாழும் சமூகத்தின் வரலாறு, சமூக உளவியல் மற்றும் கருத்து நிலை என்பவற்றை ஆய்வு ரீதியாக அணுகி அதன் பலம், பலவீனங்களை ஆழமாக புரிந்து கொள்வதும் அதை உரையாடல் மயப்படுத்துவதும் ஒரு அறிவுஜீவியின் முக்கிய கடமையாக இருக்கிறது. அறிவுஜீவி என்ற வகையில் சிவத்தம்பி இந்த பணியை சிறப்பாகச் செய்தார். யாழ்ப்பாணச் சமூகம் குறித்து ஒரு புறவயமான பார்வையை அவரளவுக்கு யாரும் முன்வைத்ததில்லை. இலங்கை தமிழ் சமூக பொருளாதார, கல்வி மற்றும் சிந்தனை வெளியிலும் தமிழ்ச் சமூக அமைப்பிலும் எல்லா வகையிலும் தங்களை மேல்நிலையில் கருதி கொண்ட சமூகம் யாழ்ப்பாணச் சமூகம். அதற்கான அறிவுச் சூழலும் அங்கு நிலவியது. இலங்கை தமிழர் சமூக, அரசியல், கல்வி, சமயத்துறை சார்ந்தெல்லாம் முடிவுகள் எடுக்கும் இடத்தில் யாழ்ப்பாணம் இருந்தது. அப்போது யாழ்ப்பாண தமிழ் சமூக சிந்தனைக்கு சமாந்தரமான அல்லது மாற்று சிந்தனையை முன்வைக்கத்தக்கதாக இலங்கையின் ஏனைய பிராந்திய தமிழ் சமூகம் வளர்ந்திருக்கவில்லை என்ற சமூக யதார்த்தத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் மக்களின் கல்வி எழுச்சியோ, சமய எழுச்சியோ, அரசியல் எழுச்சியோ, போராட்டமோ முதலில் அங்கிருந்துதான் தோன்றியது. எனவே அறிவுஜீவித்துவ புலத்தில் யாழ்ப்பாண சமூகம் குறித்து உண்மையில் ஆழமாக பேச வேண்டிய மதிப்பீடுகள் முன்வைக்கப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. யாழ்ப்பாண சமூகத்தின் சிந்தனையை, கருத்தியலை எது கட்டமைத்தது? அதன் இன்றைய வளர்ச்சிக்கு அல்லது வீழ்ச்சிக்கு எது காரணம் போன்ற விஷயங்கள் மிக முக்கியமானவை. இலங்கையின் ஏனைய பகுதிகளைச் சேர்ந்த தமிழ்ச் சமூகத்தின் மீது சற்று தாழ்வான பார்வையை கொண்டவர்களாக அவர்கள் பல்வேறு மட்டங்களிலும் விமர்சிக்கப்படுகின்றனர். சமூக உளவியல், அறிவு மனப்பாங்கு போன்றவற்றில் யாழ்ப்பாண சமூகத்தை ஏனைய பகுதி தமிழ் மக்களோடு ஒப்பிட்டு பார்ப்பதன் மூலமே ஆழமாக இந்த விஷயத்தை புரிந்து கொள்ள முடியும். யாழ்ப்பாண சமூகத்தை அதன் சமூகவியல், பண்பாடு, கருத்து நிலை சார்ந்து சிவத்தம்பி ஆய்வு ரீதியாக புரிந்து கொள்ள முயற்சித்தார். யாழ்ப்பாண சமூகத்தை விளங்கிக் கொள்ளல் என ஒரு சிறு ஆய்வு நூலாக அதனை வெளிக்கொணர்ந்தார். யாழ்ப்பாண சமூகம் குறித்த சிவத்தம்பியின் இந்த ஆய்வு நோக்கானது யாழ்ப்பாணச் சமூகம் தன்னைத்தானே சுய விசாரணை செய்து கொள்வதற்கு ஒப்பான ஒரு ஆய்வு முறையாகும். தங்களது அறிவு, மனப்பாங்கு, பண்பாடு குறித்து தங்களது நியாயங்களுக்கு அப்பால் பிறர் என்ன கருதுகிறார்கள் என்ற புறநோக்கான ஆய்வுகள் ஒரு சமூகத்துக்கு மிக முக்கியமானதாகும். நமக்கு உண்மையில் நமது பலம், நிறைகள் மட்டுமே தெரிகிறது. நமது பலவீனம், குறைகள் என்பன மற்றவர்களின் பார்வையிலேயே துலங்கக்கூடியது. இதனை ஒரு அறிவுஜீவி ஒரு சமூகத்தின் உள்ளிருந்தே செய்ய வேண்டிய பொறுப்பில் இருக்கிறான். அத்தகைய ஆய்வுகள் அந்த சமூகத்தை மேலும் வளப்படுத்தக்கூடியதாகவே இருக்கும். இத்தகைய ஆய்வுகள் சிங்கள சமூகத்தில் Newton Gunasinghe, RALH Gunawardena, Kumari Jayewardene, Gananath Obeyesekere போன்ற அறிஞர்களால் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. துரதிருஷ்டவசமாக இத்தகைய ஆய்வுகள் இலங்கை தமிழ் பேசும் சமூகங்கள் சார்ந்து மேற்கொள்ளப்படவில்லை. யாழ்ப்பாண சமூகம் குறித்து இத்தகைய சமூகவியல், பண்பாட்டு, மானுடவியல் ஆய்வுகள் பரந்தளவில் மேற்கொள்ளப்படவில்லை என்ற மனக்குறை சிவத்தம்பிக்குள்ளது. யாழ்ப்பாண சமூகத்தை விளங்கிக் கொள்ளல் என்ற தனது சிறு ஆய்வினூடாக அந்த குறையை ஓரளவு சமன் செய்து கொள்கிறார். அதே நேரம் யாழ்ப்பாண மனிதன் குறித்து ஒரு விரிவான பார்வையை இதற்கு முன்னர் வெளிவந்த தனது ஈழத்தில் தமிழ் இலக்கியம் என்ற நூலிலும் பேசியிருக்கிறார். அதுவும் ஒரு புறநோக்கான ஆய்வு பார்வையாகவே உள்ளது. காலனித்துவ இலங்கையில் யாழ்ப்பாணத்து மனிதன் இலங்கை தீவு நெடுகிலும் எத்தகைய மனப்பாங்குடன் நடந்து கொண்டான் என்பதை விரிவாக முன்வைத்து பேசுகிறது அந்த கட்டுரை. அந்த கட்டுரையின் சற்று விரிவான வடிவமே யாழ்ப்பாண சமூகத்தை விளங்கிக் கொள்ளல் எனும் சிறு நூலாகும். யாழ்ப்பாண சமூகம் குறித்து சிவத்தம்பியின் பார்வை பின்வரும் தளங்களை மையப்படுத்தி நிகழ்கிறது. யாழ்ப்பாணத்தவர் என்றால் யார்? ஆங்கிலேய காலனிய அரசாங்கத்தின் யாழ்ப்பாண உத்தியோகத்தர்கள். யாழ்ப்பாணத்தவர் குறித்த ஏனைய மக்களின் மனப்பதிவு. யாழ்ப்பாண சமூகத்தில் சாதி, தேச வழமைச் சட்டம், யாழ்ப்பாண சமூகத்தின் அரசு. முதலில் சிவத்தம்பி யாழ்ப்பாணத்தவர் என்றால் யார் என்பதை வரையறுத்துக் கொள்கிறார். வாழிடம், காலச் செம்மை, திரட்சி பெறும் அனுபவங்கள் ஊடாக உருவாகும் சமூக உறவு ஒரு அமைப்பாக திரளக்கூடியது. எனவே அதன் இயல்பு, சிந்தனை, மனப்பாங்கு என்பன ஒரே வகையானதாக மாறக்கூடியது. இதனை சிவத்தம்பி யாழ்ப்பாணத்தை வாழிடமாக கொண்ட ஒருவர் யாழ்ப்பாணத்தவர் என்று சுட்டுவதற்கான நடத்தை முறைகள், சீவிய முறைகள், கண்ணோட்டங்கள், மனோபாவங்கள் ஆகியவற்றை கொண்டிருப்பார் என்கிறார். அதாவது யாழ்ப்பாணத்தவர் என்போர் அந்த நிலத்தின் சமூக உறவின் பண்பாட்டின் பிணைப்பால் உருவான ஒரே வகை உளவியல், நடத்தை, அறிவு கொண்ட சமூகமாகும். இதனால் இலங்கையின் அரசியல், பொருளாதார, சமூக வாழ்வில் யாழ்ப்பாணத்து மனிதன் என்பவன் தனிப்பட்ட ஒரு கருத்துருவாக, கோட்பாடாக காணப்படுகிறான் என்று குறிப்பிடுவார் சிவத்தம்பி.
இந்த நோக்கு அவரது யாழ்ப்பாண மேட்டிமை பார்வையை முன்வைப்பதாக அர்த்தமாகாது. எல்லா சமூகங்களுக்கும் இது பொருந்தக்கூடியதே. கிழக்கு தமிழர்கள், தமிழ் முஸ்லிம்கள், மலையகத் தமிழர்கள் என அனைவரும் இப்படித்தான் அந்தந்த நிலத்துக்குரிய பண்பாட்டுக்குரிய மனிதர்களாகின்றனர். இவர்கள் அவர்களது அறிவை மனப்பாங்கை தீர்மானிப்பதில் பண்பாட்டுக்கும் நிலத்துக்கும் முதன்மையான பங்குண்டு. உண்மையில் சிவத்தம்பியின் இந்த கருத்து ஒரு சமூகத்தை புரிந்து கொள்வதற்கான வரைபடமாகும். அவரது யாழ்ப்பாண சமூகத்தினது மட்டுமன்றி உலகின் எல்லா சமூகங்களினது மனப்பாங்கையும் நடத்தையையும் சமூக ஒழுங்கையும் புரிந்து கொள்வதற்கு இதுவே வரைபடமாகும். சிவத்தம்பி ஈழத்தமிழ்ச் சமூகத்தை இரண்டு பிரதான பகுதிகளாக்குகிறார். ஒன்று மட்டக்களப்பு தமிழ்ச் சமூகம், இரண்டு யாழ்ப்பாண தமிழ்ச் சமூகம். 1993 சிவத்தம்பி ஈழத்தமிழ்ச் சமூக அமைவை இந்த இரு தளங்களில் வைத்து பார்க்கும் பகுப்பை செய்தார். ஆனால் அதற்கு முன்னர் 1975 அவர் வெளியிட்ட ஈழத்தில் தமிழ் இலக்கியம் நூலில் தமிழ்ச் சமூகத்தை மூன்றாக பகுத்து கொள்கிறார். ஒன்று, இலங்கையில் பாரம்பரியமாக வரலாற்று காலம் முதல் வாழ்ந்து வரும் தமிழ் மக்கள். இவர்கள் இலங்கையின் வடக்கு கிழக்கு பிரதேசங்களிலே பெருந்தொகையினராக காணப்படுகின்றனர். இரண்டாவது, இலங்கையில் வாழ்ந்து வரும் பாரம்பரிய இஸ்லாமிய மதத்தினர். மூன்றாவது, 19ஆம் நூற்றாண்டு நடுப்பகுதியில் பிரித்தானியரால் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு பெருந்தோட்ட வேலைகளுக்காக கொண்டு வரப்பட்ட தென்னிந்திய தமிழ் மக்கள். இம்மூன்று பகுதியினரின் வாழ்க்கை அமைப்பே ஈழத்தமிழ் இலக்கியத்தின் சமூக அடிப்படை எனும் கருத்தையும் முன்வைக்கிறார். ஈழத்தமிழ் சமூக அமைவின் பிரதான பகுதியினராக யாழ்ப்பாணத்தவர்களை கருதும் சிவத்தம்பி அவர்களை பற்றி இலங்கையின் ஏனைய மக்களும் ஏனைய பிராந்திய தமிழர்களும் எத்தகைய மனப்பதிவை கொண்டிருக்கின்றனர் என்பதையும் விரிவாக பேசுகிறார். அவர் பொதுவாக இலங்கை தமிழர்கள் ஏன் தனியாக மற்றவர்களால், குறிப்பாக சிங்கள மக்களால் அடையாளப்படுத்தப்படுபவர்கள் வடமாகாண தமிழர்களே என்கிறார். சிங்கள மக்களை பொறுத்தமட்டில் இலங்கை தமிழர் என்ற கோட்பாடு இலங்கையின் வடபாகத்தில் வாழும் தமிழர்களே குறிப்பிடுகின்றது. இதன் காரணமாக கிழக்கு மாகாண தமிழரிடையே நிரந்தரமான ஒரு மனக்காழ்ப்பு உண்டென்பதும் உண்மையாகும். யாழ்ப்பாணத்து மனிதன் பற்றிய கிராமப்புற மற்றும் மத்தியதர வர்க்க சிங்கள மக்களின் புரிதலே ஒரு நீண்ட வரலாற்று பகைக்கும் தமிழ் சிங்கள இன முரண்பாட்டுக்கும் கொண்டு சென்றதை எடுத்து காட்டுகிறார் சிவத்தம்பி. சிங்கள மக்கள் ஏன் யாழ்ப்பாண தமிழர்கள் பற்றி அவ்வாறு கருதினர் என்பதை நுணுக்கமாக பரிசீலிக்கிறார். சிங்கள மக்கள் தாங்கள் பெரும்பான்மையாக வாழ்ந்த இடங்களிலுள்ள தமிழர்களை கொண்டே இந்த கருத்தை பெற்றனர். மொழியால், நடையுடை பாவனைகளால், முயற்சி நெறிகளால் வேறுபட்ட இத்தமிழரை சிங்கள மக்கள் சுலபமாக இனங்கண்டு கொண்டனர். இப்படி சிங்கள மக்கள் அறிந்த யாழ்ப்பாணத்தார் என சிவத்தம்பி இரண்டு தரப்பாரைச் சொல்வார். ஒன்று, சிங்கள பிரதேசங்களில் வியாபாரம் செய்யும் யாழ்ப்பாண வியாபாரிகள். ரெண்டு, சிங்கள பகுதிகளில் கடமையாற்றும் அரசாங்க உத்தியோகத்தர்கள். இந்த இருசாராரின் நடத்தை மனப்பாங்குகளைக் கொண்டே யாழ்ப்பாண தமிழர் பற்றிய மனப்பதிவை சிங்கள மக்கள் வளர்த்து கொண்டனர் என்கிறார் சிவத்தம்பி. ஆங்கிலேய அரசாங்கத்தின் இந்த யாழ்ப்பாண உத்தியோகத்தர்கள் உயர்நிலை அதிகாரிகளாக மட்டுமன்றி பொதுமக்களுடன் தொடர்பு கொள்ள வேண்டிய நடுநிலை அதிகாரிகளாகவும் சிங்கள மக்கள் மத்தியில் பணியாற்றினர். ஓவசியர், பொது சுகாதார பரிசோதகர், புகையிரத நிலைய அதிபர், தபால் கந்தோர் அதிபர் போன்ற பதவிகளை வகித்து வந்தனர். கிராமப்புற சிங்கள மக்கள் இவர்களை அந்நிய அரசாங்கத்தின் பிரதிநிதிகள், ஆட்சியின் வீசுகரங்கள் என மதிப்பிட்டனர். பதவி நிலை காரணமாக மாத்திரமல்லாது பதவியை வகித்தவர்கள் தாம் அரசாங்கத்தின் கீழ்ப்படியுள்ள ஊழியர்கள் என்ற எண்ணம் காரணமாக தமது பதவி அதிகாரங்களை கையாண்ட முறையும் அவ்வதிகாரங்களால் தமது சொந்த நிலையை முன்னேற்றிக் கொண்ட முறையும் இவர்களை மேலும் அம்மக்களிடமிருந்து அகல பிரித்தது என்று எழுதுகிறார் சிவத்தம்பி. இந்த உத்தியோகத்தர்களின் மொழி, மதம், கண்ணோட்டங்கள் போன்றனவும் அந்த கிராமிய சிங்கள மக்களின் வாழ்வியலோடு இணைந்து செல்ல முடியாமல் அவர்களை தடுத்துவிட்டது என்கிறார். அதே நேரம் ஆங்கிலேய ஆட்சியில் உத்தியோகம் பெறுவதற்கு வேண்டிய ஆங்கில கல்வி வசதி யாழ்ப்பாண தமிழர்களுக்கு நன்கு வாய்த்திருந்தமை சிங்கள மத்திய வகுப்பாரிடம் தமிழர்கள் மீதான ஒரு விரோத உணர்வை வளர்த்தது. சிங்கள மத்திய வகுப்பாருக்கும் தமிழ் உத்தியோகத்தர்களுக்கும் இடையில் ஆங்கிலம் ஒரு இணைப்பு மொழியாக இருந்தாலும் பண்பாட்டு வேறுபாடு ஒரு பிரிகோடாக இருந்தது. ஆங்கிலேயர் அறிமுகம் செய்த இனவாரி பிரதிநிதித்துவ முறையும் இனவாத கோஷத்தை வளர்த்து இறுதியில் சிங்கள மக்களையும் தமிழ் மக்களையும் பிரித்தது. ஆங்கில கோமாட்கே தாமென்றும் மீளாவாளாய் அவர்தம் கொய்மலர்ச் சேவடியிணையைக் குறுகி நின்றுகொண்டு அந்தப் பலத்தால் நாம் ஆர்க்கும் குடியல்லோம் சிங்கள மக்களை அஞ்சோம் என்ற ஏகாதிபத்திய தாசானுதாச நோக்கு தமிழ் உத்தியோகத்தர்களை சிங்களவரிடமிருந்து பிரித்தது என ஈழத்தில் தமிழ் இலக்கியம் எனும் புத்தகத்தில் சிவத்தம்பி குறிப்பிடுகிறார். இந்த நிலைமையினை மேலும் தெளிவாக விளக்கிக் கூறும் சிவத்தம்பி, படிப்படியாக வளர்ந்து வந்த இருபக்க அரசியல் கோரிக்கைகளும் கோஷங்களும் சிங்கள மக்களின் சந்தேகங்களும் இரு இனங்களையும் நிரந்தரமாக பிரித்தன எனச் சொல்கிறார். மேலும் அவர் யாழ்ப்பாண மனிதன் குறித்து இலங்கையின் ஏனைய தமிழ் மக்கள் கொண்டிருந்த மனப்பதிவுகளையும் பதிவு செய்கிறார்.
இதில் முதன்மையாக முஸ்லிம்களுக்கும் யாழ்ப்பாண மனிதனுக்கும் இடையிலான தொடர்பு குறித்து பேசுகிறார். இலங்கை முஸ்லிம்கள் மொழியால் ஒற்றுமைப்பட்டவர்கள், எனினும் மதத்தால் பண்பாட்டால் வேறுபட்டவர்கள் என்கிறார். முஸ்லிம்கள் இலங்கையில் பரந்து வாழ்ந்தாலும் தென் மேல் மத்திய மாகாணங்களில் வாழும் முஸ்லிம்களே இந்நாட்டின் முஸ்லிம் வெகுசன அபிப்பிராயத்தை உருவாக்குபவர்களாகவும் வெளியிடுபவர்களாகவும் உள்ளனர். இந்த பகுதி முஸ்லிம்களுடன் தொடர்பு கொண்டவர்கள் பெரும்பாலும் யாழ்ப்பாண தமிழாசிரியர்களே. அங்கிருந்த முஸ்லிம் மத்தியதர வர்க்கம் தங்கள் பகுதிகளில் கடமையாற்றிய ஆசிரியர்களை பதச்சோறாக வைத்து யாழ்ப்பாணத்தவர்களை மதிப்பிட்டனர். யாழ்ப்பாணத்தவர்கள் தமது முன்னேற்றத்துக்கு தடையானவர்கள் என்ற கருத்து அங்கே நிலவத் தொடங்கிற்று. இந்த கருத்து உண்மையா பொய்யா என்பதற்கு அப்பால் நிலவியது என்பதே உண்மை என்கிறார் சிவத்தம்பி. அதேபோல் யாழ்ப்பாணத்தவர் பற்றி மலையகத் தமிழ் மக்கள், கிழக்கு தமிழர்கள், வன்னித் தமிழர்கள் என பலரும் கொண்டிருந்த பார்வைகளை பதிவு செய்கிறார். சிவத்தம்பியின் நோக்கின்படி அனைவரும் எதிர்மறையான பார்வைகளையே கொண்டிருக்கின்றனர். யாழ்ப்பாணத்து மனிதன் குறித்து இந்த மக்கள் கொண்டிருந்த கருத்து நிலைகள் எவ்வளவு தூரம் உண்மையானவை, பொதுமைப்படுத்தத்தக்கவை என்பது தொடர்பில் சிவத்தம்பிக்கும் சந்தேகங்கள் இருக்கின்றன. ஆனால் அவை சமூக மட்டங்களில் நிலவிய கருத்துகள் என்றளவில்தான் பதிவு செய்திருக்கிறார். எனினும் எத்தகைய சந்தர்ப்பங்களிலும் யாழ்ப்பாண மனிதன் மற்ற மக்களோடு இணைந்து செல்வதை விரும்பியவனில்லை என்பதை மிக நுணுக்கமாக வரலாற்று ஆதாரங்களோடு சிவத்தம்பி முன்வைத்து கொண்டே செல்கிறார். சிவத்தம்பியின் இந்த நோக்கானது யாழ்ப்பாண சமூகம் குறித்து உள்ளிருந்து மேற்கொள்ளப்பட்ட ஓர் ஆய்வு நோக்காகும். ஒரு பெரும் முரண்பாட்டுக்கு தூபமிட்டதில் நமது தரப்பிலிருந்து நிகழ்ந்துவிட்ட தவறுகளை பற்றிய ஓர் அறிவுஜீவியின் மனச்சாட்சியுடன் கூடிய உசாவலாகும். இத்தகைய பார்வைகள் முன்வைக்கப்பட்டு அதற்கான உரிய அங்கீகாரங்களும் சமூக மட்டத்தில் கிடைக்கும் போது அது சமூக முன்னேற்றத்துக்கு வழிகோலக்கூடியது என்பது மிக யதார்த்தமானதாகும். தேச வழமை சட்டம். உலக வரலாற்றில் மொழி, மதம், பண்பாடு, சமூக வழக்குகள், இலக்கியம் போன்றவற்றை தோற்றுவித்த சமூகங்களை முன்னணி சமூகங்களாக வரலாற்றில் வாழ்பவையாக அறிவு சமூகமாக கொள்ளலாம். இலங்கை சமூகங்கள் எந்த ஒரு மொழியையோ மதத்தையோ சமூக சட்ட தொகுப்புகளையோ உருவாக்கி நாகரிகத்துக்கு பங்களித்தவை அல்ல. ஆனால் விதிவிலக்காக யாழ்ப்பாண சமூகத்திடம் தேச வழமை சட்டம் எனும் ஒரு சமூக சட்ட தொகுப்பு வழக்காறாக இருந்து வந்திருப்பது அச்சமூகத்தின் அறிவு நிலையை எடுத்து காட்டுகிறது. யாழ்ப்பாண சமூகம் என்று திட்டவட்டமாக குறிப்பிடத்தக்க ஒரு குழுமம் உண்டு என்பதற்கான பிரதான சான்று இந்த சமூகத்தினரிடையே வழக்கிலுள்ள தேச வழமை எனும் சட்ட தொகுதியாகும் என்று எழுதுகிறார் சிவத்தம்பி.
யாழ்ப்பாண சமூகத்தால் உருவாக்கப்பட்டு சமூக ரீதியாக பின்பற்றப்பட்டு வந்த இந்த சட்டமானது ஒல்லாந்தரது ஆட்சி காலத்தில் தொகுக்கப்பட்டன. அதனை அடிப்படையாக கொண்டே அங்கு நீதி பரிபாலனம் இடம்பெற்றது. அப்போது இலங்கையில் வேறு எந்த சமூகங்களும் தங்களாலேயே இயற்றப்பட்ட இத்தகைய சட்டங்களையோ வேறு பண்பாட்டு அம்சங்களையோ உருவாக்கி நடைமுறைப்படுத்தி இருக்கவில்லை எனும்போது இது ஒரு முன்னேற்றகரமான சமூகமாக யாழ்ப்பாண சமூகம் என்பதற்கான ஒரு சான்றாகத்தான் அதனை பார்க்க தூண்டுகிறது. இந்த சட்டத்தொகுப்பு சொத்துரிமையும் பேறும், சுவீகாரம் செய்தல், காணி தோட்டம், நன்கொடை, ஈடுகள் அடைவுகள், வாடகை, கொள்வனவு விற்பனை, ஆண் பெண் அடிமை முறை, வட்டிக்கடன் என 7 அத்தியாயங்களில் யாழ்ப்பாண சமூக சட்டத்தை விளக்குகின்றன. அவை பிரதானமாக யாழ்ப்பாண சமூகத்தின் சமூக கட்டுமானங்கள், பொருளாதார அடிப்படைகள் என்பவற்றை பிரதிபலிக்கக்கூடியதாக சமூக நியாயாதிக்கத்துக்கான ஒரு ஏற்பாடு என கணிக்கக்கூடிய தன்மையை கொண்டிருந்தது. இச்சட்ட தொகுப்பானது சமூகத்தின் அடித்தளத்திலிருந்த பிற்படுத்தப்பட்ட சாதியினரின் விவகாரங்கள் குறித்தும் கவனம் கொண்டிருந்தது என்பது இன்னொரு கவனிக்கத்தக்க அம்சமாகும். அடிமை குடிமைகளை அவர்களின் கட்டிலிருந்து விடுவித்தல் என்றொரு ஏற்பாடும் இந்த சட்டத்தொகுப்பில் உள்ளது. பொதுவாக சட்டத்தொகுப்பை பார்க்கும்போது ஒரு நாகரிகமடைந்த சமூகத்தின் கண்டுபிடிப்பாகவே இதனை பார்க்கலாம். யாழ்ப்பாண சமூகத்தின் ஓர் அறிவு கொடையாகவே இதனை பார்ப்பதில் எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. இதற்கு இணையான ஒரு புராதன சமூக கண்டுபிடிப்பு இலங்கையின் வேறு எங்கிலும் நிகழவில்லை என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். யாழ்ப்பாணத்தின் நில உடைமை எத்தகைய அம்சங்களை கொண்டிருந்தது என்பது இந்த உருவாக்கத்தின் மூலம் தெளிவாகின்றது என்றொரு அவதானத்தை சிவத்தம்பி இது குறித்து பதிவு செய்கிறார். இந்த தேச வழமை சட்டத்திலிருந்து யாழ்ப்பாண சமூகத்தின் இயல்புகளை புரிந்து கொள்ளவும் முடிகிறது. அவரை பொறுத்தவரை யாழ்ப்பாண சமூகம் தனியார் சொத்துரிமையை அடிப்படையாக கொண்ட சமூகமாகும். அத்தோடு அதிகார படிநிலையை கொண்ட சமூகமாகும். இந்த படிநிலை என்பது சாதி அமைப்பை அடித்தளமாக கொண்டது. ஆரம்பத்தில் சாதியே சகல உறவுகளையும் நிர்ணயிக்கின்ற ஒரு சக்தியாக விளங்கிய ஒரு நிலையிலிருந்தது. இப்பொழுது விவாகத்திலும் சமூக செல்வாக்கு அதிகாரத்திலுமே சாதி முறையின் தொடர்ச்சியை காணலாம். யாழ்ப்பாண சாதியத்தின் கட்டமைப்பை நுண்மையாக ஆராயும் சிவத்தம்பி யாழ்ப்பாண சாதி அமைப்பு எப்படி தமிழக சாதி அமைப்பிலிருந்து வேறுபட்டிருந்தது என்பதையும் விளக்கிச் செல்கிறார்.
யாழ்ப்பாண சாதி அமைப்பில் சில விசேட பண்புகள் உள்ளன. முதலாவது, இங்கு தமிழகத்தில் உள்ளது போன்று பிராமண மேலாண்மை இல்லை. சடங்காசாரமாக நோக்கும் பொழுது பிராமணர்கள் சைவ குருக்கள்மார் முதலிலே வைத்து பேசப்படும் மரபு உண்டெனினும் உண்மையான சமூக அதிகாரம் வெள்ளாளரிடமே உண்டு என சிவத்தம்பி இது பற்றி எழுதுகிறார். சிவத்தம்பியின் கருத்துப்படி சாதிய கட்டமைப்பில் தமிழகத்தில் பிராமணர்கள் அதிகார மேல்நிலையில் இருப்பது போல் யாழ்ப்பாணத்தில் வெள்ளாளர் இருப்பதாக குறிப்பிடுகிறார். வேளாளர் என்போர் சூத்திரரே என கூறும் சிவத்தம்பி சாதிய படிநிலையில் இறுதியில் இருப்பவரே சூத்திரர். இதனால் இந்த இக்கட்டிலிருந்து விடுபடுவதற்காக சூத்திரரை இரு வகையினராக வகுத்து நோக்கும் ஒரு முறை காணப்பட்டதாகச் சொல்கிறார். ஒன்று சட்சூத்திரர், இரண்டாவது அசட்சூத்திரர். சட்சூத்திரர் என்போர் உயர்ந்தோர். இந்த கொள்கையினை யாழ்ப்பாண மட்டத்தில் மிகவும் வற்புறுத்தியவர் ஆறுமுக நாவலர் ஆவார். சிவத்தம்பி அப்படி எழுதுகிறார். சட்சூத்திரர் என்போரை சாதி அமைப்பில் மேலாண்மைப்படுத்துவதற்காக வருண தர்மத்திலேயே இல்லாத ஒரு ஐந்தாவது சாதியாக பஞ்சமர் பற்றி யாழ்ப்பாண சாதி அமைப்பில் அழுத்தம் கொடுக்கப்பட்டதாக சிவத்தம்பி சொல்வார். யாழ்ப்பாண சாதி அமைப்பில் தொழிலே பிரதானமாகிறது. இதனால் இங்கு சாதி நிலைப்பட்ட தொழிற்பிரிப்புக்கு அதிக அழுத்தம் கொடுக்கப்படுவதாகச் சொல்வார் சிவத்தம்பி. இதனால் இங்கு அடிநிலையினரின் சமூக மேனிலைப்பாடு என்பது பாரம்பரிய தொழிலை கைவிடுவதிலேயே தங்கியுள்ளது என்கிறார். யாழ்ப்பாண சமூகத்தின் இந்த சாதி அமைப்பை மேலும் விளக்குவதற்கு கெனத் டேவிட்டின் கட்டுப்பாடுள்ள சாதிகள் பவுண்ட் காஸ்ட், கட்டுப்பாடற்ற சாதிகள் அன்பவுண்ட் காஸ்ட் என்ற இருபெரும் பிரிப்பினை வைத்து விளக்குகிறார். அதாவது இதன் பொருள் வேளாளரின் மேலாண்மைக்குள் வரும் சாதிகள் கட்டுப்பாடுள்ள சாதிகள், வேளாளரின் மேலாண்மைக்குள் வராதவை கட்டுப்பாடற்ற சாதிகள் எனச் சொல்கிறார் கெனத் டேவிட். சிவத்தம்பியின் நோக்குப்படி இங்கு முன்னர் கட்டுப்பாடு உள்ளவர்களாக இருந்த பல குழுமத்தினர் தங்களை தாங்களே தமது சமூக தலைகளிலிருந்து விடுவித்துக் கொண்டுள்ளனர். இது 1844க்கு முன்னர் நடைபெற்றதாகும். அத்தகையோரை இஷ்டம் போல போனவர்கள் என குறிப்பிடும் மரபு உண்டு. யாழ்ப்பாண சமூகத்தின் மற்றொரு பண்பாக சிவத்தம்பி இந்த சமூகத்துக்குள் வலுவாக வேரோடியுள்ள வன்மையான பிரதேசவாதத்தை சுட்டுகிறார். இந்த பிரதேசவாத உணர்வு மிக உக்கிரமாக உள்ள சமூகமாக சிவத்தம்பி யாழ்ப்பாண சமூகத்தை குறிப்பிடுகிறார். அந்த எண்ணம் தங்களது கல்வி, பதவி நிலை, அறிவு போன்றவற்றால் அவர்களுக்குள் உருவாகி வந்திருக்கிறது. அது ஒரு வகையில் வாஸ்தவமாக இருந்தாலும் இன்றைய நிலையில் அந்த அணுகுமுறை நன்மை பயக்காது. சமூகங்களுக்கு நிலவியல் ரீதியான தன்னுணர்வு அதிகரித்திருக்கும் இந்த சூழலில் சமூக ரீதியாக தாங்கள் எவ்வளவு பின்தங்கியிருந்தாலும் தங்களை மதிக்காதவர்களை புறக்கணித்து நடக்கும் மனநிலையைத்தான் இன்று எல்லா சமூகங்களும் வெளிப்படுத்துகின்றன.
மட்டக்களப்பு தமிழர் விஸ் யாழ்ப்பாண தமிழர் என்ற இந்த கூர்மையான பிரதேசவாத உணர்வுதான் இன்று அந்த எல்லையையும் தாண்டிய இருமை நிலைக்கு சமூகத்தை கொண்டு சென்றுள்ளது. ஒரே சாதிக்குள் கூட இந்த பிரதேசவாத உணர்வு எப்படி வேரோடி வலுப்பெற்றிருந்தது என்பதை சிவத்தம்பி சொல்கிறார். வடமராட்சி, தென்மராட்சி, வலிகாமம், தீவு பகுதி என்ற பாரம்பரிய செல்வாக்கு வட்டங்கள் உண்டு. இந்த பிரதேச பாரம்பரிய உணர்வு சாதி முறைமையையும் ஊடறுத்துச் செல்வதுண்டு. உதாரணமாக தீவு பகுதியில் உள்ள பஞ்சமர் தங்களை வடமராட்சியில் உள்ள பஞ்சமரை விடவும் அந்தஸ்து நிலை கூடியோராக நோக்குவது வழக்கம் என்று எழுதுகிறார். இந்த சாதி அமைப்பை கட்டி காக்கும் வகையிலேயே யாழ்ப்பாண சமூகத்தின் பொருளாதார அமைவு, விவாகம், குடும்ப அமைப்பு, குடியிருப்பு முறை என்பன பேணப்பட்டு வந்ததாக சிவத்தம்பி குறிப்பிடுகிறார். யாழ்ப்பாண சமூகம் தனக்கென்று தனியான அரச இராஜ்ஜியத்தை கொண்டிருந்த சமூகம். இலங்கை வரலாற்றில் தங்களுக்கான அரசை நிறுவியிருந்த தமிழர்கள் யாழ்ப்பாணத்தவரே. 14ஆம் நூற்றாண்டு முதல் 1619 போர்த்துக்கேயரால் கைப்பற்றப்படும் வரை இந்த இராஜ்ஜியம் நிலவியது. இந்த அரசமைப்பின் தோற்றம் யாழ்ப்பாணத்தை அதன் சமூக தனித்துவங்களுடன் பேண உதவிற்று என்று கூறும் சிவத்தம்பி, இந்த அரசமைப்பு எந்த அளவுக்கு ஒருமுகப்படுத்தப்பட்ட அதிகாரத்தை கொண்டிருந்தது என்பது குறித்து தன் சந்தேகங்களை எழுப்பிச் செல்கிறார். அதே நேரம் அங்கு மன்னனை விடவும் வேறு தரப்பார் அடைந்திருந்த முக்கியத்துவத்தையும் எடுத்து காட்டுகிறார். யாழ்ப்பாண வரலாற்று நூல்களின் வழியே நோக்கும்போது யாழ்ப்பாண மன்னர்களுக்கு நிகரான முக்கியத்துவத்தை அங்கு குடியேற்றப்பட்ட முதலிமார் கொண்டிருந்தனர் என்பது அவர் வாதம். நில உடைமை சார்ந்து முதலிமாருக்கிருந்த அதிகாரமே இதற்கான பிரதான காரணமாகும். ஒவ்வொரு பிரதேசத்திலும் அங்கிருந்த முதலிமாரின் குடும்பத்தை அடிப்படையாக கொண்டுதான் சமூகம் ஒழுங்கமைக்கப்பட்டிருந்தது என்கிறார். இலக்கிய படைப்புகள் கூட அவர்களுக்கு இந்த விசேட முக்கியத்துவத்தை கொடுத்திருந்ததை எடுத்து காட்டுகிறார். உதாரணமாக கரவை வேலன் கோவை, தண்டிகை கனகராயன் பள்ளு முதலிய நூல்களை சொல்கிறார். யாழ்ப்பாணத்தின் சனக்கண்ணோட்ட நிலையில் யாழ்ப்பாண மன்னர்களிலும் பார்க்க அவ்வப்பிரதேச முதலிமாரே முக்கியம் இடம் பெறுவதை அவதானிக்கலாம். கண்டி மன்னன் சம்பந்தமாக சிங்கள மக்களிடையே நிலவி வந்துள்ள வரலாற்று பிராக்ஞை யாழ்ப்பாண அரசர்கள் பற்றி யாழ்ப்பாண மக்களிடையே நிலவி வரவில்லை என்று எழுதுகிறார் சிவத்தம்பி. இன்னும் சொல்லப்போனால் அரசு, மன்னன் போன்றவற்றை விடவும் முதலிகளே மக்களால் மதிக்கப்பட்டனர். அரசை விடவும் முதலிமாரே சமூகத்தை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முயற்சி செய்து வெற்றியும் பெற்றனர். யாழ்ப்பாண இராச்சியத்தின் கடைசி மன்னனையும் வீழ்த்தும் வரை சமூகத்தில் அவர்களின் ஆதிக்கமே மேலோங்கியிருந்தது. அந்த வகையில் பார்த்தால் யாழ்ப்பாண இராச்சியம் வீழ்ச்சியடையவும் அதன் தோல்விக்கும் யாழ்ப்பாண சமூகத்தின் அரசு பற்றிய பிரக்ஞையின்மையும் பற்றுடன் கூடிய ஈடுபாடின்மையும் முக்கிய காரணமாக இருந்திருக்கிறது. வரலாற்றில் பின்னர் எழுந்த தமிழ் தேசியவாதத்தின் எழுச்சிதான் யாழ்ப்பாண இராச்சியம் குறித்த பிரக்ஞையை கூர்மைப்படுத்தியது.
போர்த்துக்கேயர், ஒல்லாந்தர், ஆங்கிலேயர் கால காலனித்துவ ஆட்சியிலும் முதலிமாரினதும் வெள்ளாள சாதியினரதும் மேலாண்மைதான் சமூகத்தில் காணப்பட்டதாக சிவத்தம்பி எடுத்து காட்டுகிறார். யாழ்ப்பாணச் சமூகத்தின் கருத்து நிலையானது மதம் சார்ந்ததாகும். சாதியம் அடிப்படையிலான சமூக மேலாண்மை மத அடிப்படையில் தான் கிடைக்கிறது என்பதை புரிந்து கொண்டு மதத்தை முன்னிறுத்தும் ஒரு போக்கு அங்கு நிலவியது. இதனால் சைவம் முதன்மைப்படுத்தப்படும் ஒரு மரபு யாழ்ப்பாணச் சமூகத்தில் ஆழமாக உள்ளது. இதன்படி தமிழ் பண்பாட்டோடும் மொழியோடும் சைவம் இணைக்கப்பட்டு சைவமும் தமிழும் என்ற கருத்தியல் யாழ்ப்பாண சிந்தனை மரபில் ஆழமாக பதியப்பட்டிருக்கிறது. இந்த சிந்தனை குறைபாடுடையது என கருதும் சிவத்தம்பி, இதன்படிக்கு தமிழ் மனிதன், அவன் மொழி, அதன் பண்பாடு ஆகியவற்றின் உருவாக்கத்தில் வேறு எந்த மதத்துக்கும் இடமில்லை எனும் எண்ணத் துணிவு முன்வைக்கப்படுகிறது. சமணம், ஆசீவகம், பௌத்தம், இஸ்லாம், கிறிஸ்தவம் ஆகிய மதங்களின் தமிழ்சார் பங்களிப்புகளை இக்கருத்து நிலை முற்றுமுழுதாக மறுதளிக்கிறது என்று எழுதுகிறார். இந்த கருத்தியல் யாழ்ப்பாணத்துக்குள்ளேயே வாழ்ந்த தமிழர்களை மதத்தை கொண்டு பிரித்து நோக்கும் நிலைக்கு வழிகோலியது. யாழ்ப்பாண சைவ மனநிலை முஸ்லிம்களை தமிழர்களாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்கிறார் சிவத்தம்பி. அதே நேரம் கிறிஸ்தவர்களையும் வேதக்காரர்கள் என ஒதுக்கியது என்கிறார். யாழ்ப்பாண பேச்சு வழக்கில் கிறிஸ்தவர்களை வேதக்காரர்கள் என்றும் சைவர்களை தமிழர்கள் என்றும் குறிப்பிடும் மரபொன்று உண்டு என தனது ஈழத்தில் தமிழ் இலக்கியம் எனும் புத்தகத்தில் எழுதுகிறார். அதே நேரம் இந்த சைவமும் தமிழும் என்ற ஆதிக்க கருத்தியல் யாழ்ப்பாண மக்களின் குளுத்தி, மடை போன்ற உள்ளூர் நம்பிக்கைகளையும் மறுதளிப்பதாகச் சொல்கிறார். அந்த வகையில் அதனை ஒரு தூய்மைவாத கருத்து நிலையாக பார்க்கலாம். இஸ்லாமிய சமூகத்துக்குள் மேற்கிளம்பிய அரபு மைய தூய்மைவாத இஸ்லாம் எனும் கருத்தியலை ஒத்த ஒரு கருத்தியலே அது. சிவத்தம்பியின் யாழ்ப்பாண சமூகம் குறித்த ஆய்வு பார்வையும் பகிர்வும் இப்படித்தான் அமைந்திருந்தது. யாழ்ப்பாண சமூகத்தின் பலமும் பலவீனமும் என்ன என்பதை அவரது பார்வை மிக தெளிவாக முன்வைத்தது. எனினும் அவரது பார்வை 1975 மற்றும் 1993 ஆகிய ஆண்டுகளில் அவரால் முன்வைக்கப்பட்டவைதான். இதில் வரலாற்று ரீதியான முன்வைப்புகள் தவிர்ந்து மற்ற சமூகவியல் பண்பாட்டியல் சார்ந்த யாழ்ப்பாண சமூகத்தின் பரிமாணத்தில் இன்று மாற்றங்கள் பல நிகழ்ந்துவிட்டன. அந்த வகையில் சமகால யாழ்ப்பாண சமூகத்தோடு அவரது கருத்துகள் முழுமையாக ஒத்துப்போகும் என்று கருத முடியாது. சிவத்தம்பி முன்வைத்ததைப் போன்று இன்றைய யாழ்ப்பாண சமூகத்தின் சமூகம், பண்பாடு, கருத்து நிலை பற்றிய எந்த ஆய்வுகளும் அந்த சமூக வெளிக்குள்ளிருந்து புதிதாக வெளிவரவில்லை. சிவத்தம்பிக்கு பின் ஏன் இன்னும் அத்தகைய ஆய்வு பார்வையொன்று யாழ்ப்பாணத்து மனிதன் குறித்து முன்வைக்கப்படவில்லை என்ற கேள்வி யாழ்ப்பாண சமூகம் குறித்து அறிந்து கொள்ள ஆர்வம் கொண்ட ஒரு புதிய தலைமுறையின் கேள்வியாக உள்ளது. நன்றி.